நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே என்னுடைய மூத்த சகோதரர் வழுவூர் சாம்ராஜ் பிள்ளை அவர் வந்து அப்பாவுக்கு வந்து முழு நேர வாரிசுங்கிற அளவுக்கு அவர் பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்துட்டு கூடவே இருந்து வளர்ந்துட்டாரு அப்படி இருக்கிறப்ப இயற்கையாவே என் மனசுல வந்து நம்ம ஒரே ஃபேமிலியில ரெண்டு பேர் நாட்டியத்துல தலையிடணுமா அப்படிங்கிறது ஒண்ணு ரெண்டாவது அவர் வந்து பள்ளி படிப்பை கூட தியாகம் செஞ்சுட்டு அப்பா கூட ஈடுபட்டுட்டாரு ஆமா நான் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்பதான் சோ எனக்கு அதுதான் ஒரு காரணமா முதல்ல தோணுச்சு ரெண்டாவது இயற்கையாவே என்னுடைய ஏழாவது வயசுலயே என்னுடைய மாமாவும் குருநாதருமான இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராம் பிள்ளை அவர்கள்ட்ட தமிழ் இசை கத்துக்கிறதுக்கு அப்பா ஏற்பாடு பண்ணார்.
ஆ. கூடவே இருந்தார். சரிங்க. ம். ஆமாம். ஆ. அண்ணன். ம். சரி. ம். ஆ. ஆ. ஆ.
அங்க நான் பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆஹ், என்னுடைய கவனம் எண்ணம் கனவு எல்லாமே வந்து இசைதாங்கிற மாதிரி அந்த வயசுலயே எனக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது சோ என்னைக்கு இருந்தாலும் இசையில நாம ஏதாவது சாதிக்கணும் எப்படியாவது இதுல ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் ஆர்வமும் பேராசையும் கூட சொல்லலாம் அந்த வயசுல இருந்தே எனக்கு இருந்ததுனாலதான் நான் அதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யறதுக்கு அது ஒரு தூண்டுகோலா இருந்தது.
சரிங்க. இன்ட்ரெஸ்ட் ஈடுபாடு. ஆ.